வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu from Ashwin homeo clinic. இன்னைக்கு நம்ம கிளினிக்கு மிஸ்டர் முரளி சார் வந்திருக்காங்க. இவங்க வந்து நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது சிவியர் Urticaria, நான் அந்த போட்டோஸ் கூட உங்க கூட ஷேர் பண்றேன். எதுவுமே சாப்பிட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சப்பாத்தி, சப்ஜி எதுவுமே சாப்பிட முடியாது. அது மாதிரி பார்த்தோம்னா அவங்களுக்கு ஸ்வெட் வேர்த்தா நைட் டைம்ல ஹீட்னால அப்படியே ரொம்ப அந்த அர்டிகேரியல் எரப்ஷன்னால ரொம்ப பெரிய பெரிய தடிப்பு தடிப்பா இருக்கும் அவங்க ஸ்கின்ல. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க அம்மாவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இன்னைக்கு ரெண்டு பேருமே கம்ப்ளீட்டா குணமாகி அந்த ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு கிளினிக் வந்திருக்காங்க. அவங்க நான் சொல்றதை விட அவங்களோட அனுபவத்தை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, இப்போ எப்படி நல்லா இருக்குன்ற அவங்களோட அந்த ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்குவாங்க. ஸோ அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Urticaria அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. எங்களோட ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்ல ரொம்ப ஈஸியா ஒரு 6 மாத காலத்துல சிவியர் அர்டிகேரியாவும் மைல்டான அர்டிகேரியாவும் ஒரு 3 மாசத்துலயும் ஈஸியா குணப்படுத்த முடியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். இப்ப நம்ம அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். 3 வருஷமாக அர்டிகேரியாவில் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். ரொம்ப உறக்கம் இல்லாமல் இரவு கஷ்டப்பட்டு நான் அழுதுக்குன்னு வேதனைப்பட்டிருந்தேன். எங்கெங்கே காட்டி பார்த்தேன் நல்லா ஆகல. சாந்தி கிருஷ்ணா அஸ்வின் ஹோமியோபதி கிளினிக் வந்தேன். டாக்டரை பார்த்தேன். அவங்கக்கிட்ட தான் என் குறையெல்லாம் சொன்னேன், அழுதேன். இதுக்கெல்லாம் ஏன் அழுவுற, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னாங்க. அதேமாரி 6 மாதத்தில் 3 மாதத்தில் வந்து எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க. சுத்தமுறை ஒன்றும் இல்லை. இன்னும் 3 மாதத்துல சுத்தமுறை நல்லா ஆகிடுது. இப்போ நான் ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். சாப்பிட்ட உடனே மேலே ஃபுல்லாக தண்ணி தண்டிப்பாக வந்துடும். ரொம்ப மூஞ்சி உதடெல்லாம் வீங்கி போடும், கண்ணெல்லாம் ரெட்னஸ் ஆகிடும். நெத்திலேருந்து கால் வரைக்கும் ரொம்ப தண்டி தண்டிப்பாக ரெட்னஸாக ஒரு பெருசு பெருசாக வீக்கம் மாரி ஏற்பட்டு உடம்பே தண்ணி தண்டிப்பாக ஆகிடும். என்னால் ஊறல் ஏற்பட்டுரும். வரும்போது தண்ணி தண்டிப்பாக வரும்போது ஊறும், தாங்க முடியாது, அழுவேன். அப்படியே கை உள்ளங்கையெல்லாம், ஆமாம், உள்ளங்கையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாமே சிவப்பு சிவப்பாக தண்டி தண்டிப்பாக மூஞ்சி கண்ணெலாம் வீங்கிடும்.
கை எல்லாம் உள்ளங்கை உள்ளங்கால்லாம் கூட தானே
ஃபுல்லாக ஒரு ரெட்னஸாக தண்ணி தண்டிப்பாக சட்டை பேண்ட்டு எதுவுமே போட முடியாது. அப்படியே தான் உட்காந்து அழுதுன்னு கிடப்பேன். இங்கே தான் சாந்தி கிருஷ்ணா இருக்கு அஸ்வினி ஹோமியோபதிக்கு வந்தேன். இப்போ டாக்டர் நல்லபடியாக மெடிசன் தந்து இப்போ நான் ஹாப்பினஸாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்.
நல்லா ஆகிட்டாங்க, நல்லா ஆகிட்டாங்க.
இப்ப வர்றது இல்லை அந்த தடிப்புகள்லாம் எல்லாம் நீட்டா சரியாயிடுச்சு.
இப்போ வரத்தில்லை டாக்டர், இப்போ சந்தோஷமாக இருக்கேன் டாக்டர்.
இப்ப அம்மாவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஸோ அம்மா கிட்டேயும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்டுருவோம்.
3 வருஷமாக முரளி வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப அழுதேன், எங்கெங்கேயோ போனோம், நல்லா போகலம்மா. இந்த இடத்த வந்து தான் அந்த அம்மா கிட்ட வந்து தான் சரி, இந்த 6 5 மாதத்துல க்ளீனாக சரியாகி நல்லா சந்தோஷமாக அந்த வேலைக்கு போகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. முரளிக்கு நல்லா ஆக்கி விட்டாங்க. அப்போ நைட்டில் முரளி தூங்க மாட்டான், அழுதுக்குன்னு தண்டி தண்டிப்பாக அழைச்சி வந்து தூங்க முடியாமல் சாப்பிட முடியாமல் சட்டை போட முடியாமல் அழுதுக்குன்னு பிறந்தா நானும் ஒரே வேதனையாக व्यசனமாக வந்து அவங்கக்கிட்ட வேலைக்கே 3 வருஷமாக முரளி போகாதம உக்காந்துங்க தான் படுத்துங்க தான்.
இதனால நீங்க வேலைக்கு போறதே நிறுத்திட்டீங்க.
அம்மாட்ட வந்து காலில் விழுந்து அழுது இது நல்லா ஆக்கணும் முரளிக்குன்னா. இன்றைக்கி தான் வந்து சந்தோஷமாக என் பிள்ளைக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் நல்லா போயிடுதுன்னு வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போகிறோம்.
டாக்டர் உண்மையிலுமே இதுக்கு நான் தீர்வே இல்லை.
சந்தோஷமாக வந்து நிம்மதியாக முரளி வேலைக்கு போகிறான், நல்லா இது நன்றி சொல்கிறோம் அம்மாவுக்கு.
இதுக்கு நான் இறந்தே போயிடலாம், இது உன் மனசோட சொல்கிறேன், இறந்தே போயிடலாம்னு நினச்சிட்டேன் டாக்டர். உண்மையிலுமே நானும் இறந்து
எல்லாத்துக்குமே கடவுள் வந்து எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு இடத்துல தீர்வு வச்சிருப்பாரு. நம்ம தான் அதை கண்டுபிடிக்கணும்.
ஆ
எதுக்குமே தீர்வு இல்லாம கிடையாது.
இல்லை டாக்டர், அழுவலாமா அழுவலாமா என்ன கூட அவ்வளோ வேதனை டாக்டர். 3 வருஷமா யாருமே மதிக்க தெரியல டாக்டர். வேலைக்கு போகாம.
ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தீங்க ஆனா?
ஆமாம் டாக்டர், எல்லா விதத்துலையும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன் டாக்டர். போகாத டாக்டரில் பார்க்காதது இல்லை. லாஸ்ட்டில் செல்லில் உங்கள் வீடியோ பார்த்தேன் டாக்டர். அப்புறம் தான் வந்து உங்களை பார்த்து அப்புறம் தான் டாக்டர் நீங்கள் தீர்வு இருக்குன்னு சொன்னதான் டாக்டர். இப்போ தான் நான் நிம்மதியாக தூங்குறேன், நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். உண்மையாலுமே டாக்டர் நான் தூங்க 3 வருஷம் ஆகுது டாக்டர். ஒழுங்கா நைட் நேரத்தில் ஏந்தி ஏந்தி அழுவேன், ஊரு தாங்க முடியாது, கோமணத்தை கட்டி நின்னுக்கிறேன் டாக்டர். என்னால் முடிஞ்சு போச்சுமா என் வாழ்க்கை.
ஆக்சுவலா அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு அனுப்பின வீடியோ, அவங்க வந்தோடனே எனக்கு அவங்க ஃபேஸ் ரிமெம்பரன்ஸ்ல இருக்கு. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோமணம் கட்டிட்டு உடம்பு ஃபுல்லா தடிச்சு போய் தான் முதல்ல எனக்கு வீடியோ அனுப்புறாங்க.
தூங்கவும் மாட்டான் முரளி.
ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல வரல இல்லையா?
ஆமாம் டாக்டர், ஆமாம் நேரில் வரல டாக்டர், ஆன்லைனில் தான்
நீங்க ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் எடுத்தது.
செல்லில் பார்த்துவாங்க.
எடுத்தோம்.
ஆன்லைன் கன்சல்டேஷன் அந்த வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புனாங்க. அது இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அதுக்கு பிறகு நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்பி விட்டோம். அப்புறம் இடையில அம்மா ஒரு தடவை கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப கொஞ்சம் சரியா இருந்துச்சு.
நான் ஒரு ஆள்
அம்மா வந்து என் பிள்ளைய சரியாக்கிடுவீங்களா அப்படின்னு கேக்குறதுக்காக வந்திருந்தீங்க.
அதான் அம்மா கரெக்டாக வந்து காலில் விழணும். என் பிள்ளை நல்லா
6 மணி ஆகும்.
காலில யார் காலையும் விழுக வேண்டாமா, நம்ம கடவுள் குணப்படுத்துறாங்க. நம்ம கடவுளுக்கு நன்றி சொன்னோம்னா போதும். நம்மள கடவுள் ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க.
முரளி அந்த நிலமையில இருந்தாம்மா, சாப்பிடாம வேலைக்கு போகாத.
6 மணிக்கு ஆனால் தண்ணி கண்டிப்பாக வந்துடும். தன்னார பகல் அதுவே மறைஞ்சிரும். அப்புறம் மறுபடியும் 10 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். இருந்தாலும் இரவு தான் அதிகமாக வரும்.
இப்போ தான் சந்தோஷமாக இருக்கிறோம் நாங்கள்.
ரொம்ப தாங்க முடியாத நிலைமையில போயிடுவேன், சிவியராக போயிடுவேன். ரொம்ப வேதனைப்பட்டேன். இங்கே எங்கேயுமே தீர்வு இல்லையான்னு சொல்லிட்டு கடைசியில் அஸ்வினி சாந்தி கிருஷ்ணா ரகு அஸ்வினி ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்தேன். இப்போ தான் நான் உண்மையில நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறேன், நிம்மதியாக தூங்குறேன்.
இனிமேல் நிம்மதியா நீங்க வேலைக்கு போகலாம், எல்லாமே பண்ணலாம். கடவுள் ஆசீர்வாதத்தோட இது என்னைக்குமே திரும்பி வரவும் வராது.
சரி சரி,
ரொம்ப thank you,
ஹோமியோபதிக்கும் அதை கண்டுபிடிச்ச ஹனிமேனுக்கும் நம்ம நன்றி சொல்லுவோம்.
வணக்கம்மா, நன்றிம்மா.
ரொம்ப thank you doctor. நன்றி.